வணக்கம் அன்பர்களே, வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் பச்சை பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பருப்பு சாதம் செய்கிறதுக்கு நான் அரை கப் முழு பச்சை பருப்பை ஊற வச்சு அலம்பி வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கு பிறகு கால் கப்புக்கு கொஞ்சம் கூட பச்சரிசி எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அதில் கடுகு ஜீரகம் போட்டுட்டு நாம் வெங்காயம் தக்காளி இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா சேருங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் நான் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு வாங்க பார்க்கலாம். நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு நீங்கள் வந்து ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நான் ஒரு table spoon tomato paste add பண்ணியிருக்கேன், ஆட் பண்ண போகிறேன். நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக தான். நீங்கள் தக்காளி எடுத்துக்கோங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ இதில் முக்கால் டீஸ்பூன் டொமேட்டோ பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா கலரி கொடுத்துட்டு நல்லா வதங்கட்டோங்க. பூண்டு நல்லா சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நாம் மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நான் சேர்த்துட்ட பிறகு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள் போட்டாச்சு. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் முக்கால் கப் க்ரீன் மூங் தால், கால் கப்புக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கூட அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நாம் தண்ணி விடணும். நான் ஒன்னே கால் டம்ளர் தண்ணி விடுறேன். இப்போ இதை நான் தண்ணி விட்ட பிறகு அது கொதித்த பிறகு காட்டுறேன். தண்ணி விட்டாச்சுங்க. இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நாம் அலம்பி வச்சுருக்க அந்த மூங்காலையும் அரிசியும் போட்டுடலாம்.
Sunshine, sunshine. I think I found it now. What I've been looking for. Isn't it beautiful? It's got my head all up in the clouds. I think I found it now. Yeah. Everything I want.
Might be a miracle.
பாருங்கள், பச்சை பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. தலை தலைன்னு இருந்தால் தான் நல்லா சாப்பிட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுட்டு இறக்கிடுவேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போட்டு கலரி எடுத்துருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாப்பிடுங்க. இதுக்கு ஒரு அப்பளம் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ரொம்ப நல்லா இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். தேங்காய் ஆட் பண்ணும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும் taste. Green moong dal rice ready. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.